இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நேற்று தினத்துல பார்த்தோம், இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, எதற்காக கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார்? தண்ணீர்களை கடக்கும் போதும் அக்கினி நூடாய் நடக்கும் போதும் அவைகள் நம்மளை சேதப்படுத்தாதபடி நம்மளை காக்கும்படி அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். தண்ணீர்கள் நம்ம மேல் புரளாதபடி நம்மளை காத்துக்கொள்கிறார். தண்ணீரை கடப்பதும் அக்கினி நூடாய் நடப்பதும் கடினமான சூழ்நிலைகளுக்கு ஒப்பாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகளூடாய் கடந்து போகும்போது கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார். அந்த மாதிரி நேரங்களில் தான் நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, உண்மையாகவே கர்த்தர் என்னோடு இருக்கிறாரா? கர்த்தர் உண்மையாகவே என்னோடு இருந்தால் நான் ஏன் இந்த கடினமான பாதையில் செல்ல வேண்டும்? ஆனா வேதம் சொல்லுகிறது, தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன், உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய கடினமான சூழ்நிலைகளும் உங்களோடு இருக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு கேள்வி வரும், அப்ப ஏன் கர்த்தர் என்னை விடுவிக்க மாட்டேங்கிறார்? அப்ப ஏன் கர்த்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறார்? கர்த்தர் உங்களோடு இருப்பதே உங்களை காத்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு தான். ஏற்ற வேளையில கர்த்தர் உங்களுடைய அக்கினி சூழலிலிருந்து வெளியில கொண்டு வருவார். எந்த ஒரு சேதமும் வராதபடி காப்பார். அதற்காக தான் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னவர் வாக்கு மாறாதவர், உங்களோடு இருக்கிறார், இனியும் இருப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளை நல்லா ஆசீர்வதிங்க, உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். நாங்கள் தண்ணீர்களை கடக்கும் போது எங்களோடு இருக்கிற நன்றி. அக்கினி நூடாய் நடக்கும் போது எங்களோடு இருக்கிறக்காக நன்றி. தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளா இருக்கட்டும். உங்க பிரசன்னத்தை அவங்க அனுபவிக்கட்டும். நீங்க கூட இருக்கிறத அவங்களுக்கு நிரூபிங்க. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.